உங்கள் இருதயம் பாதுகாப்பாக உள்ளதா? முழு இருதய பரிசோதனை செய்யுங்கள். நெஞ்சுவலி மற்றும் மாரடைப்புக்கான ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை நொடிகளில். தீவிர அடைப்பு உள்ளவர்களுக்கு EECP மற்றும் செலேஷன் சிகிச்சை அளிக்கப்படும். Sri Rathina hospitals, heart centre and cardiac wellness centre, Karur.
சரி, இந்த புத்தாண்டில் உங்களுக்கு ஒரு முக்கிய செய்தி சொல்கிறேன். அது நற்செய்தி கிடையாது, செய்தி. சவுக்கு மீடியாவை விரைவில் அமலாக்கத்துறை சோதனையிட இருக்கிறது. இங்கே திமுக அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்கள் மீதெல்லாம் அமலாக்கத்துறை சோதனை வர இருக்கிறது.
ஆ.
நீ எதுக்கு ரெக்கார்ட் பண்ணுற முதல்ல?
எதுக்கு ரெக்கார்ட் பண்ணுறீங்க?
என்ன பழக்கம் அது? ஆடியோ எப்படி போச்சு?
ம் ம் ஆடியோ ஏன் வெளியே போகுது?
ஏன் ரெக்கார்ட் பண்ணுறீங்க?
அது ஏன் அவங்கள்ட்ட போகுது?
அப்போது இப்போ தெரியுதா?
ம். யார் யார் கூட லிங்க்
அப்போ இந்த பொம்பளை யாருக்காக வேலை செய்யுதுன்னு தெரியுதா?
இல்லை, உங்கள் ஆடியோ பப்ளிஷ் பண்ண அவசியம் அவங்களுக்கு என்ன இருக்கு?
வந்துட்டு சர்ச் பண்ணிவிட்டு ஆஃபீஸில் இருக்க 4 கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்கை பிடிங்கிட்டு போயிட்டு சீல் வச்சிடுறாங்க. வெளியில் போயிட்டு சவுக்கு மீடியாவில் சோதனை, முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன.
ஏன்னா ஈடிக்கு முன்னாடி அவங்க சொல்லிடணும் இவ்வளோதான் இருந்துச்சு அப்படின்னு.
அது கூட ஸ்டேட்மெண்ட் எடுத்து வெளில விட்டுலாம். ஏன் அதான் மொபைல் பேங்கிங் வச்சுருக்கோம்ல, எடுத்து வெளில விட்டுலாம். பட் பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்? ஆமாம்ப்பா, அப்போவே மீடியா தொடங்கும் போதே சந்தேகம்ப்பா. இதுதான் உங்கள் நோக்கம்.
FACEBOOKல போட்டிருக்க பார்த்தேன்.
அதில் தெளிவாகவே இல்லை பார்த்தீங்களா?
ம். அப்படியே.
இல்லை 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 இருங்க, ஏன் தெளிவாக இல்லை சொல்லுங்கள்.
ஆமாம். அதில் விஷயம் வந்து இவங்களுக்கு சாதகமாக இல்லை.
6 மாதம் ஓல்டுன்றது அதில் தெரிஞ்சிடும். இப்போ இந்த குப்பத்தொட்டிக்கு பக்கத்தில் போயிட்டு ஒரு இந்த பக்கத்து வீட்லேருந்து பிரியாணி பாக்கெட்டு, பழைய பிரியாணி பாக்கெட்டை போட்டால் அதை வேகமாக அதை சென்று அதில் இருக்க லெக் பீஸை பிடிக்கணும்னு போட்டிடுற 5-6 நாய்களுக்கு நம்ம போய் இப்படிலாம் சண்டைலாம் போடக்கூடாது அப்படின்றலாம் தெரியுமா? அந்த நாய்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சிறந்த எலும்பு துண்டை மற்ற நாய்களையெல்லாம் ஒதுக்கி விட்டு கவ்வ வேண்டும்.
வணக்கம் savukku Media நண்பர்களே, எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏற்கனவே சொல்லிட்டோம், இருந்தாலும் இப்போ சொல்கிறேன் சார்.
புதிய ஆண்டு நல்லபடியாக தொடங்கட்டும்.
எப்படி போச்சு உங்களுக்கு புத்தாண்டு? என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க?
ஒரே ரெசல்யூஷன், முன்னை விட அதிகமாக வேலை செய்யணும், அது மட்டும்தான் ரெசல்யூஷன். வேறு எதுவும் பெருசாக ரெசல்யூஷன் இல்லை.
உங்களுக்கு சார்?
நேரடி மக்கள் பணியில் போனீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், புத்தாண்டு 1ஆம் தேதி அது.
புத்தாண்டு அன்னைக்கு, புத்தாண்டுக்கு முதல் நாள்.
ஆமாம் ஆமாம், முதல் நாள் 31 போனேன், சண்டே போனேன்.
இல்லை இல்லை இல்லை, 31 பண்ணி. நீங்கள் உங்களுக்கு என்ன ரெசல்யூஷன் சார்?
நமக்கு என்ன வழக்கமான பாணி, இன்னும் இதில் ஏதாவது டெவலப் பண்ண முடியுமா அப்படின்றது தான் பெரிய விஷயம். வேறு அதை கடந்து
சரி, இந்த புத்தாண்டில் உங்களுக்கு ஒரு முக்கிய செய்தி சொல்கிறேன். அது நற்செய்தி கிடையாது, செய்தி. சவுக்கு மீடியாவை விரைவில் அமலாக்கத்துறை சோதனையிட இருக்கிறது.
ஏதாவது இது வேணும்ல, எஃப்ஐஆர் அந்த மாதிரி வேணும்.
உருவாக்குவோம் ஏன்?
ம்.
ஏதாவது இருக்குதோ இல்லையோ, பிடிக்காத அதிகாரிகள் நினைத்தால் சோதனையிட முடியும் அல்லவா?
பழைய பேப்பரு ஒரு 2-3 மாதமாக அப்படியே தேங்கி இருக்குது, கட்டுக்கட்டாக இருக்குது.
எடுத்துன்னு போக சொல்லுங்கள்.
ம்.
இதுக்கு திட்டமிடுவது 2 அதிகாரிகள். ஒன்று சுபம் அகர்வால், அவருக்கும் நமக்கும் தான் வாக்கியத்தார். அவர் என்னென்னா ஒரு 50 கோடி பேரம் பேசியிருந்தாருன்னு கேள்விப்படுகிறேன். மணல் கூட கெடுத்து விட்டோம்.
கேஸ் வேறு அவர் கையிலேருந்து போயிடுச்சு. அண்ட் அந்த கார்டு போட்டோம்ல கடைசியாக சுபம் அகர்வால் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு.
வேற ஒரு அதிகாரிக்கு.
அதுக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி சுபம் அகர்வால் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு.
ஆ.
லாரியை கூட சீஸ் பண்ணுறதுல அந்த கேஸ் போட்டோம்ல, அது கேஸ் போட்ட அன்னைக்கே என்னோட தொலைபேசியை ஒட்டுக்கேட்பில் கொண்டு வந்திருக்கிறார் சுபம் அகர்வால். உங்களது இருந்தாலும் இருக்கும், தெரில என்ன. இவரோடு இப்போது துணை சேர்ந்திருப்பது யூசி.
ஏ வித்தியாசமாக இருக்கே.
யூசிக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? சம்மந்தம் இல்லாமல் இருக்கே கேட்பீங்க, வரேன் விளக்கம் கொடுக்கு.
ம்.
1-2 இடத்துல ஓரண்டை இழுத்து வச்சிருந்தா பரவாயில்ல. பிரியா ரவிச்சந்திரனோட கணவர் IRS அதிகாரி, அவர் அமலாக்கத்துறையில் பணியாற்றுகிறார் தெரியுமா?
ம்.
அந்த ரவிச்சந்திரன் உதயச்சந்திரனின் பேட்ச்மேட் தெரியுமா?
ஆமாம் ஆமாம்
அந்த ரவிச்சந்திரன் எனது மனைவி IAS ஆவது பிடிக்காமல் இவன் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான். என் மனைவி வந்து தீயணைப்பு துறையிலேயே ஒழுங்காக பணியாற்றாத காரணத்தால் BK Ravi இயக்குநராக இருந்தபோது அவருக்கு 8 மெமோ கொடுத்து அதுக்கு விளக்கம் கூட கொடுக்கல இந்த அம்மா. அந்த அளவுக்கு இன்டிசிப்ளின்னு. ஜாயின்ட் டைரக்டராக 22 வருஷம் சர்வீஸில் 20 வருஷம் மெட்ராஸ்லேயே வேலை செஞ்சு மாமூலை மற்றவங்களுக்கு கூட கொடுக்காம இது வாங்கி நிற்குது, இதுக்கு போய் IAS கொடுக்குறீங்கன்னு சொன்னேன். கணவர் கோச்சுக்கினார். ஸோ ரவிச்சந்திரன் யூசிக்கிட்ட பேசுகிறார், சுபம் அகர்வால் தனியாக ட்ரை பண்ணுறார். அவர் யூசி வந்து ரவிச்சந்திரன் வந்து யூசி கிட்ட சொன்னோன்னே, ஆமாம்மா என்ன கூட தான் எங்கே பார்த்தாலும் யூசின்னு பேரே வச்சு பெரிய தொல்லை கொடுத்துன்னு இருக்கிறான், ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்ன உடனே ரவிச்சந்திரன் அவரது சக அதிகாரி அல்லவா இந்த சுபம் அகர்வால், அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு பிப்ரவரி மாதம் சோதனை.
ஆமாம்.
அப்போது திடீர்னு savukku Media மேலே மட்டும் போயிட்டு ED raid நடத்திங்கன்னா கேட்பாங்கல்ல, என்ன பழி வாங்க நடவடிக்கைன்னு கேட்பாங்க. அதற்காக இங்கே திமுக அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்கள் மீதெல்லாம் அமலாக்கத்துறை சோதனை வர இருக்கிறது. நோக்கம் பிளான் என்னன்றதையும் சொல்லிடுறேன். இப்போ மீடியா இருக்கவன் தான் இவ்வளோ கத்துறான் பேசினுக்கிறான். அவன் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி ஆஃபீஸ்க்கு சீல் வச்சு இவனை பழையபடி தெருவுக்கு கொண்டு வந்தால் எப்படி பேசுகிறான்னு பார்க்கலாம்.
ம்.
இதுதான் அவர்களது திட்டம். அது ஒரு அக்கௌண்டன்ட் எங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்கும் மிச்சம்? போன சம்பளம் போட்டாச்சு,
26,000. ஆமாம். சம்பளத்துக்கு இப்போ இவர் கொஞ்சம் வெளியில் வேலை செய்கிறவங்களாம் சம்பளம் ஒன்றும் போடல, காசு இல்லை.
இன்னும் போடலை, பற்றாக்குறை தானே இருக்குது.
ஆமாம்.
சரி வந்து சோதனை போட தான் போனீங்க, அதை முடக்கினா முடக்கிட்டால என்ன இருக்குது பேலன்ஸு? இப்போ 10 கோடி ரூபா பேலன்ஸ் இருந்துச்சுன்னா ஐயோ 10 கோடி ரூபா மாட்டிக்கிச்சேன்னு சொன்னாங்க, என்ன இருக்குது?
இல்லை, பற்றாக்குறையில் தான் இருக்குது.
ஸோ இதுதான் நிலைமை. இதெல்லாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஈக்குவேஷன்ஸ்லாம் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. பட் நம்ம க்ளோஸாக அட்மினிஸ்ட்ரேஷனை க்ளோஸாக கூர்ந்து கவனித்து கொண்டு வருவதனால இது எப்படி ஆப்ரேட் ஆகுது, ஒவ்வொருத்தரோட லிங்க் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும்.
அப்போ இப்படி வரலாமா? ஸ்டேட் கவர்மெண்ட்டு டிவிஎஸ்சியை வச்சு ஒரு சோதனை, ஒரு எஃப்ஐஆர், அதன் மீது இவர்கள்
இல்லை பண்ணலாம் பண்ணலாம். உங்களுக்கு இப்போ எப்படி இது நடக்கும்னா, முத்தலீஃப் ED நாளைக்கோ நாளைக்கோ வந்துடுறாங்க. வந்துட்டு சர்ச் பண்ணிவிட்டு ஆஃபீஸில் இருக்க 4 கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்கை பிடிங்கிட்டு போயிட்டு சீல் வச்சிடுறாங்க. வெளியில் போயிட்டு savukku Media வில் சோதனை.
முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. பணம் கிடைக்கல, முக்கிய ஆவணங்கள், laptop, mobile phone கைப்பற்றப்பட்டன.
ஹார்ட் டிஸ்க்குகள், laptop, mobile phone.
இப்போ தான் இடி எல்லாரும் ஃபோனையும் சீஸ் பண்ணலான்ட்டு தான் அங்கே டெல்லியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கைப்பற்றப்பட்டன. அண்டு இந்த கணக்குகள் முடக்கப்பட்டன. அப்படி தானே நியூஸ் வரும். அங்கே அந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குதுன்றது வெளில இருக்கவனுக்கு தெரியும். இடி அதை சொல்ல போகிறதில்ல. முடக்கும் போது அவரது அக்கௌண்ட்டில் மைனஸில் இருந்துச்சு பேலன்ஸ்ன்றது இடி வெளியில் சொல்லாது. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு கணக்குகள் முடக்கப்பட்டன.
ஆனால் ஈடிக்கு முன்னாடி நம்ம சொல்லிடணும் இவ்வளோதான் இருந்துச்சு அப்படின்னு.
அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் எடுத்து வெளில விட்டுலாம். ஏன் அதான் மொபைல் பேங்கிங் வச்சுருக்கோம்ல, எடுத்து வெளில விட்டுலாம். பட் பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்? ஆமாம்ப்பா, அப்போவே மீடியா தொடங்கும் போதே சந்தேகம்ப்பா. இதுதான் உங்கள் நோக்கம். உனக்கு இப்போ நற்பெயர் இருக்குது, நீ வந்து நியாயமாக எல்லா விஷயத்தையும் செய்வேன்ட்டு நீ துட்டு வாங்கிட்ட, பல கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறான்றது அதுதான் உங்கள் நோக்கம். புரியுதுங்களா? ஏன்ப்பா இவன் துட்டு வாங்கிட்டு பேசுவான்ப்பான்னு சொல்லிட்டேன்னா மக்கள் நாளையே நம்ப மாட்டார்கள்.
சம்பளம் போகிறதுக்கே நம்ம வந்து கஷ்டப்படுறோன்னு அவனுக்கு தெரியாது.
யாருக்கு தெரிய போகுது இல்லையோ? வெளியிலேருந்து பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்க? ஒரு மாதம் சம்பளம் என்னன்றது நமக்கு தெரியும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்?
நியூ இயருக்கு ஃபோட்டோ போட்டதுக்கே இவ்வளோ பேருக்கு எப்படி சம்பளம் கொடுக்குறீங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து கேள்வி.
அங்கே இந்த பாண்டி பஜார் திருமணையில் பிச்சை எடுத்துன்னு இருப்போம்னு சொல்லுவாங்க. பிச்சை எடுத்து தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கும். உனக்கு ஏன்டா அதெல்லாம் உழைக்கணும் சம்பாதிக்கணும், அதை விடுங்க. இது தகவலாக பதிவு செய்து விடுகிறேன். அப்புறம் ரெண்டாவதும் இடி தொடர்பானது. நீங்கள் என்கிட்ட ஒரு ஃபோனை கொடுத்தீங்க முந்தா நாள், கடைசி என்னைக்குப்பா ஒர்க்கிங் டே இது? நியூ இயர்
சனிக்கிழமை.
சனிக்கிழமை
சண்டே, சாட்டர்டே இல்லையா? சாட்டர்டே ஒரு ஃபோனை கொடுத்தீங்க. என்ன நடந்துச்சு அன்றைக்கி? நீ இருந்தியா கூட?
நான் தான் இருந்தேன்.
சரி, அப்போ இவர் சம்மந்தப்பட்டவர், நீங்கள் பேசக்கூடாது, உங்களால் தான் பிரச்சனை, கம்முன்னு இருங்க. நீ சொல்லு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
அன்னைக்கு வந்து ஒரு சோர்ஸ் வந்துருந்தார். வந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து சில டீட்டெயில் கொடுத்தாரு. பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது சார் வந்து, சார் இந்த மாதிரி ஒரு மேடம் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து ஃபோன் கொடுத்தாரு. ஃபோன் கொடுக்கும்போது இந்த மாதிரி விவசாயிகள் மீது வந்து போட்டிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க, இடி வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன சொன்னீங்க? சொல்லுங்கள் மேம், எந்த கேஸ் மேலே போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. இல்லை சார், நாங்கள் சொல்கிறத கேளுங்க சார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க சொன்னாங்க. நீங்கள் இல்லை மேம் நீங்கள் சொல்லுங்கள், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எதுக்காக வந்து இடி விவசாயிகள் மீது சம்மன் கொடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் திருப்பி திருப்பி அந்த வார்த்தையில் கேட்குறீங்க. அவங்க இல்லை என்ன நீங்கள் மிஸ்கைட் பண்ணுறீங்க, இல்லை அவங்க அப்படின்னு அவங்க சொன்னதான் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
மிஸ்கைட் பண்ணுறீங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டீங்க. அவங்க வந்து உங்களை இடைமறிச்சு பேசுனாங்க, சரியாக வந்து டீட்டெயில் கொடுக்கல. நீங்கள் திட்டி வச்சிட்டீங்க, ஃபோனை கட் பண்ணுங்க, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி வச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நடந்ததை சொன்னீங்க, யாருனே தெரில வந்து கத்திட்டு இருக்காங்க, நான் சொல்கிறதே கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நான் ஆடியோ வந்துச்சு, நான் கேட்டேன், அடா பாவீங்களா, நான் பக்கத்தில் இருந்து
இல்லை, நீங்கள் ஆடியோ வெளியிடுங்க, நான் தப்பு சொல்லுறது, நீங்கள் இருக்க ஃபஸ்ட்டு இது முறையற்ற செயல், அதை விட்டுருவோம். ஆடியோ வெளியிடுங்க ஃபஸ்ட்டு. அதில் அந்த கான்வர்சேஷனில் முதல்ல முத்தலீஃப் தானே பேசுகிறாரு.
ஆமாம்.
முத்துலட்சுமி பேசுனேன்.
ஃபஸ்ட்டு முத்தலீஃப்கிட்ட உங்களுக்கு என்ன நீங்கள் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு எனக்கு தெரியாது, சொல்லுங்கள்.
நீங்கள் பேசுனீங்க.
ஃபஸ்ட்டு ஃபோன் உங்களுக்கு தான் வருது.
அதாவது நான் தான் பண்ணுறேன்.
ஆ ரைட்டு.
என்னென்னா இதை வந்து அறம் ஆன்லைனில் இந்த கட்டுரை பார்க்குறேன். அதில் ஃபோன் நம்பர் இதெல்லாம் இருக்குது. முக்கியமான விஷயம், ஒரு ஏழை விவசாயிகளுக்கு இடி சம்மன் கொடுக்குது. இவங்க போகிறாங்க.
ஒரு விவசாயிகள்னால் அவங்களுக்கு யாரும் கூட ஒருத்தர் துணைக்கு இருக்கணுன்றது இது அனுமதிக்க முடியாது, வெளியே போன்றாங்க. நான் போலீஸில் கம்னா சிஎம்டே கொடுன்றாங்க. இது எல்லாம் நமக்கு நியாயமாக படுது. அவங்கள்ட்ட அவங்க வெர்ஷன் என்ன கேட்டுலாம், முடிஞ்சால் ஒரு பேட்டி கொடுக்கலான்ற அடிப்படையில் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். சாதாரண காலில் தான் பண்ணுறேன். அவங்கள்ட்ட நான் கேட்டது வாட்ஸ்அப் காலில் வரவா, ஃபேஸ் டைமில் வரவா? நான் இல்லை இல்லை சாதா கால்லேயே பேசுங்கன்றாங்க. ஓகேன்னு.
இந்த இடத்துல கூடுதலாக இன்னொன்று சொல்லிடுறேன். அந்த அம்மா, அந்த பேர் என்ன,
ரவீனாவா?
ஏதோ ஒன்று, பிரவீனா நினைக்கிறேன், ஏதோ ஒன்று.
ம்.
அந்த அம்மாவுக்கு வேலையே இந்த மாதிரி இந்த சம்பவம் தொடர்பாக பேசும்போது எல்லார் காலையும் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது. நம்ம அருள்மொழி அன்றைக்கி வந்திருந்தான்ல காலையில், அருள்மொழி அன்றைக்கி வந்திருந்தான், அண்ணன் இந்த மாதிரி போகிறேன்னே அப்படின்னு சொன்னான். சரி போப்பா அப்படின்னு என்னென்னு தெரியல, இந்த அம்மாவோட வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணிட்டாங்களாம் அப்படின்னாங்க. ஏன்ப்பா ட்விட்டரை பிளாக் பண்ணுவாங்க, FACEBOOK ஐ பிளாக் பண்ணுவாங்க, இது என்னப்பா வாட்ஸ்அப்பை? இல்லை, அவங்க ED பற்றி பேசுறதுனால வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணிட்டாங்களாம், அதனால் வேறு நம்பர்லேருந்து பேசுனாங்க. நீ என்னமோ புது கதையாக இருக்குதுடா அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ சொல்லுங்கள்.
இல்லை, நான் கேட்டதும் அதான் கேட்டேன்.
ம்,
வாட்ஸ்அப் காலில் வரவா இல்லை, ஏன்னா சில பேர் ப்ரைவேசி விரும்புவாங்க, ஃபேஸ் டைமில் வரவான்னப்போ இல்லை இல்லை ஆர்டினரி கால்னாங்க. பேசுனாங்க, டீட்டெயில் கேட்டேன். அப்போது அவங்க என்ன பதிவு பண்ணுறாங்கன்னா, எந்த அடிப்படையிலங்க வர்றாங்க இடி? ஒன்று ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கணும், இல்லை அந்த சம்மன் என்ன விஷயத்துக்கு, இவங்களை ஏன் அவங்க பண்ணணும்னா, அவங்களுடைய நோக்கம் எல்லாமே என்ன பேசுகிறாங்கன்னா, என்ன வெளியே போக சொல்லிட்டாங்க, என்ன வெளியே போக சொல்லிட்டாங்க. நான் போலீஸ் இது பண்ணப்போ சிஎம் வந்து கொடுத்து சிஎம்டே கூட போய் சொல்லி இந்த இதுக்கு நோக்கி நகர்த்துறாங்களே தவிர அந்த மேட்டருக்கு அவங்க வர மாட்டேங்கிறாங்க. நமக்கு தேவை வந்து எதுக்காக சம்மனு அப்படின்றது.
அந்த ஹிண்டு எடுப்பா. ம்,
இது ஒரு பார்ட்டு. இது பேசிட்டு முடிச்சுட்டு நான் வந்து இது சம்மந்தமாக நீங்கள் பேட்டி கொடுக்க தயாரான்னு நான் கேட்குறேன். ஆ தயாருன்றாங்க. சரி எப்படி இங்கே அலுவலகத்துக்கு வர்றீங்களான்னப்போ இல்லை திருவொற்றியூருக்கு இதுக்கு வாங்கன்றாங்க. சரி செவ்வாய்க்கிழமை நான் எங்கள் யூனிட்டை அனுப்புகிறேன் அப்படின்னு பேசிவிட்டு, இன்னொன்று இடி சம்மந்தமான இது கொஞ்சம் கூடுதலாக தகவல் உங்கள்கிட்ட ஏதாவது சொல்லுவாங்க, நீங்களும் ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கிங்க, அது இன்டர்வியூக்கு உதவுமேன்ற அடிப்படையில் எங்கள் சிஇஓ சங்கர் சார் தெரியுமான்னு கேட்குறேன். தெரியுன்றாங்க. அவங்கள்ட்ட பேசுங்க அப்படின்னு கொடுக்குறேன். அப்புறமா தான் நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீங்க. இதில் என்னென்னா, நான் பேசுகிறேன்ல எங்கள் சிஇஓ சங்கர் சார் தெரியுமா, தெரியுன்றாங்க, அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்கன்னு கொடுக்குறேன்ல, அந்த ஆடியோவும் எடுத்து போட்டு ஏன்னா சிஇஓ சங்கர்லாம் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி இந்த ஜெயச்சந்திரன் திமுக 200 ரூபா ஊப்பி.
ஏன் இது பாருங்க, நீங்கள் இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் தான் இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணி வீடியோ
ஆமாம்,
அவனுக்கு ஒரு வீடியோ கண்டென்ட் ஆயிடுச்சு.
போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி இப்போ அது
கண்டென்ட்டு ஓகே. இதில் இந்த ஒரு ஊர் ஓரத்தில் இந்த தெருமுனையில் எப்போ எல்லா தெருமுனையிலும் குப்பை தொட்டி இருக்கும், பார்த்துருப்பீங்க. அங்கே அந்த தெருவில் புழங்கக்கூடிய நாய்ங்க வந்து அதை அப்படியே நோண்டிக்கிட்டே இருக்கும். திடீர்னு யாராவது ஒரு பெரிய வீட்டிலேருந்து இந்த பழைய பிரியாணி எதனாவது வந்து போட்டாங்கன்னா ஒரு 10 நாய் ஒன்றா சேர்ந்து அந்த பாக்கெட்டுக்கு அடிச்சுக்கும் தெரியுமா? நீங்கள் இப்போ இந்த சொல்கிற யூடியூப் ரூட்டர்ஸ், ஜெயச்சந்திரன் இவர்கள் எல்லாம் அந்த கேட்டகரி, புரியுதுங்களா? ஒரு ஆடியோ வருது, இதில் என்ன இருக்குது?
என்ன ஏதாவது தப்பாக பேசுனேன்னா சொல்லுங்கள்.
அதில் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் படித்து பார்த்தேன்.
ம் ஆ
பாவம் அவங்களுக்கு வரவேற்பே இல்லை. 60% ஏண்டா என்ன கேட்குறாரு அவர்? ஒரு ஜெர்னலிஸ்ட்டு என்ன தகவல் என்ன சம்மன் கேட்குறாரு. நீங்கள் சொல்கிற பெரியார் பகுத்தறிவு அடிப்படையில் இதை பகுத்தறிஞ்சான்றா கொண்டு போகணும். இதே டைப்லேயே ஒரு 50-60%.
நம்ம ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் முத்தலீஃபு. நம்ம ஜேர்னலிஸ்ட், நம்ம கடமை வேலை மக்களுக்கு உண்மையை சொல்வது. எப்பொருள் யார் யார்வாய் கேட்டாலும் மெய்ப்பொருள் காண்பது தான் நம்ம வேலை. புரியுதா? ஐயோ அப்படின்னு சொன்னோன்னே நம்மளும் ஐயோ குய்யோன்ட்டுலாம் சொல்லக்கூடாது. என்ன விஷயம், ஏன் பதற, இரு விஷயத்த சொல்லுங்க. அதை படிப்பா, அந்த ஹெட்லைன் படி.
ED summons to two Salem farmers goes viral 6 months later.
அப்போ இந்த சம்மனோட எப்போ சம்மன் கொடுத்தது?
6 மாதம் முன்னாடி.
6 மாதம் முன்னாடி, ஜூன் மாதம். ஜூன் மாதம் சம்மன் கொடுத்ததுக்கு இந்த பொம்பளை ஏன் இப்போ கத்துது?
தெரியலையே, அவங்களுக்கு இப்போ தான் தெரியும் போல். ம்,
இந்த சீக்வன்ஸ் எல்லாம் நீங்கள் வரிசையாக பார்த்தீங்கன்னா இது யாரோட வேலைன்றது தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு இந்த அம்மா திடீர்னு தான் இது வருது. அறம் ஆன்லைனில் கட்டுரை, அறம் ஆன்லைனில் கட்டுரை வந்தவுடன் நியூஸ் மினிட்ல ஸ்டோரி வந்துச்சா?
ஆமாம், கட்டுரை வருது. சேம் அவங்க வருஷன்லாம் கேட்டு போடுறாங்க.
ஃபார்மர்ஸ் வேர்ஷன் ஃபார்மர்ஸ் வந்துச்சு. அதற்கு பிறகு சிபிஎம்மோட ரியாக்ஷன், ஏழை விவசாயிகளை ஈடி அமலாக்கத்துறை அப்படின்னு அப்படி எமோஷன். திரும்பவும் பேசியிருக்காரா?
திரும்ப இப்போ நேற்று பேசுகிறான் திரும்ப மற்றவங்க
பேசுகிறார். ஓகேவா? சீக்வன்ஸை நீங்கள் பார்க்கணும். இதில் கருத்து தெரிவித்த திருமாவளவன், ஸ்டோரி பண்ண ஷபீர் அண்டு கே பாலகிருஷ்ணன், இவங்க யாருக்குமே 6 மாதம் கழித்து இதை பற்றி நீ ஏன் பேசுகிறன்ற கேள்வி எழ வேண்டுமா இல்லையா?
கண்டிப்பாக வேணும் சார். அது முடிஞ்சு போயிடுச்சு ஆல்மோஸ்ட்.
விவசாயி வந்தாங்க, விவசாயிகள் அப்பயர் கூட அவ்வளோ போல இருக்கு, போயிட்டாங்க. ஓகேவா? 6 மாதம் கழிச்சு இப்போ இதை ஏன்பா எடுக்கிற? நீ எப்போ பொங்கிருக்கணும்? கோவம் வரணும். எப்போ கோவம் வரணும்? விவசாயிகள் அப்படின்னா கோவம் எப்போ வரணும்?
6 மாதம்.
உடனே வரணும். ஏன் இவ்வளோ நாள் கழிச்சு கோவம் வருது உனக்கு? இது ஏற்கனவே அமலாக்கத்துறையிடமிருந்து மாநில அரசை நாங்கள் காப்பாற்றப் போகிறோம் என்று உளவுத்துறை கங்கணம் கட்டி கொண்டு செய்த வேலைதான் அங்கித் திவாரி கைது. அங்கித் திவாரி மீது அந்த டாக்டரா, அவர் பேர் என்ன, சுரேஷ் பாபுவா டாக்டர் கம்ப்ளைண்ட் பேர், அவர்கிட்ட அவர் அந்த ஆளை மிரட்டி 20 லட்ச ரூபா 40 லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்து இவரை மாட்டி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அது தொடர்பாக நடக்கும் விவகாரங்கள். அதுக்கப்புறம் அதில் நீங்கள் அந்த தல்லாக்குளமாக எங்கே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அந்த இடி அசிஸ்டன்ட் டைரக்டர் மேலே.
தள்ளாகணும்.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடி அதிகாரிகளை எங்களை பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள்ன்ற புகார் 10 நாள் கழிச்சு கொடுக்குறாங்க. ஞாபகம் இருக்கா? அங்கே போய் சர்ச் பண்ணுறீங்க, சர்ச் பண்ணோன்னா மகசர் ட்ராப் பண்ணுறீங்களா? அந்த மகசரில் தானே நீங்கள் ஃபஸ்ட்டு இதை ரெக்கார்ட் பண்ணணும். நாங்கள் சோதனைக்காக நுழைந்த போது, ஏன்னா மகசரில் எல்லாமே வந்துடும், சோதனைக்காக நாங்கள் உள்ளே நுழைந்த போது இவர்கள் எங்களை பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள். அப்புறம் நாங்கள் தமிழ்நாடு சிறப்பு காவல்படை அதிகாரிகளை வரவழைச்ச பிறகு எங்களுக்கு சோதனை செய்ய விட்டார்கள். அது கண்ட மகசர் கீழ் பின் வருமாறு இடி அதிகாரி அதில் கையெழுத்து போட்டிருக்கான். அந்த இடி அதிகாரி கையெழுத்து போடும்போது என்ன சொல்கிறான்? I sign this under protest, எதிர்ப்போடு கையெழுத்திடுகிறேன்.
அதில் பல விஷயங்கள் உடன்பாடு இல்லை.
உள்ளே வந்து இவர்கள் கதவை சாத்தி கொண்டு சோதனை செய்தார்கள், சம்பந்தம் இல்லாத கோப்புகளை பார்த்தார்கள்னு இடி ஆஃபீஸர் அந்த மகசரில் ரெக்கார்ட் பண்ணுறானா?
உங்களை மிரட்டினாங்க, பணி செய்ய விடாமல் தடுத்தாங்க, நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்களா? அதில் 10 நாள் கழிச்சு எது கம்ப்ளைண்ட் கொடுக்குற?
ஒவ்வொரு விஷயமும் டெவலப் பண்ணிகிட்டே போகிறாங்க.
அப்போது இதோட சீக்வன்ஸ் தெரியுதா? இதன் தொடர்ச்சி தான் இந்த விவசாயிகள் பிரச்சனை.
ஈதிக்கு எதிராக வந்து மக்களை அரசியல் கட்சி தலைவர்களை திருப்பணும்.
இதுதான் இப்போ ஒரு சிபிஎம் ரியாக்ஷனு, திருமா ரியாக்ஷனு, ஆப்டிக்ஸ் பாருங்க, எதுவுமே உங்களுக்கு தெரியாது. 2 ஏழை விவசாயிகளை ஜாதி பேரை சொல்லி ED மிரட்டுது. அதில் கூடுதலாக ஒரு ஐட்டத்தை வீசினாங்க பாருங்க.
ஜாதி பேர் கீழே அந்த இதில்
அதுவும் அது அவங்க பண்ண தப்பு, நம்ம அதை பேசுவோம். பிஜேபி ஆளு நில அபகரிப்பு பண்ணுறதுக்காக இடி சம்மன் பண்ணாங்கன்னு வந்துச்சா நியூஸு?
உதவி போகிறாங்க.
பிஜேபி பிரமுகர் வந்து அந்த லேண்ட். சரி, இப்போ ஒருத்தன் லேண்டை கிராப் பண்ணணும்னா இடியை வச்சு லேண்டை எப்படிங்க கிராப் பண்ண முடியும் சொல்லுங்கள்? இப்போ லியோ ஒரு லேண்டை வச்சுருக்கான், 5 ஏக்கரு. நான் பக்கத்தில் லேண்டை வச்சுருக்கேன். லியோவோட லேண்டை எப்படியாவது ஆட்டையை போடணும், வித்துருன்னு சொல்கிறேன், விற்க மாட்டாங்க, ரொம்ப திமிரு பண்ணிட்டு இருக்கா அப்படி. இப்போ நான் எப்படியாவது அந்த லியோவை மிரட்டி அந்த இதை வாங்கணும். இதுக்கு லோக்கல் போலீஸை யூஸ் பண்ணுவாங்களா, ED யூஸ் பண்ணுவாங்களா?
லோக்கல் போலீஸ், லோக்கல் கட்சிக்காரர்கள், லோக்கல் ரவுடிகள்.
அதிகபட்சம் ED வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணும், ரைட்டா?
ஆமாம், அவ்வளோதான்.
இப்போ லியோவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி, இப்போ எனக்கு எப்படி வரும் இந்த ப்ராப்பர்ட்டியை?
வராது.
இப்போ லோக்கல் போலீஸை வச்சு மிரட்டி தூக்கி ரிமாண்ட் பண்ணுவேன், ஐயா கிட்ட வித்துட்டு போன்னு சொன்னால் இது நடக்கும். இது நடந்திருக்கு. இதுக்கு தானே நில அபகரிப்பு பிரிவே உருவாச்சு.
இவங்க என்ன சொல்லுவாங்க, ED ஆஃபீஸர்ஸ் கூப்பிட்டு மிரட்டி அவருக்கு கொடுத்துருங்க அப்படின்னு மிரட்டுவாங்க.
சரி சரி, ரைட், வந்துட்டீங்க நீங்கள், கரெக்ட். அதான் சொல்கிறாங்க இல்லையா? சரி, ED ஆஃபீஸர் எப்படி ஒருவருக்கு சம்மன் அனுப்ப முடியும்? ஒரு விசாரணையை எப்படி தொடங்க முடியும்? ED ஒரு விசாரணையை தொடங்குவதற்கான அடிப்படை என்ன?
அதுதான் நான் கேட்டேன். மூகாந்திரம் வந்து ஒரு எஃப்ஐஆர் ஏதாவது இருக்கணும்.
ரைட், வந்துட்டார். There needs to be a predicate offence, ரைட்டா?
S.
இப்போது இந்த மணல் மேட்டர் எப்படி விசாரிக்கிறாங்க?
கொலை கொலை புகார்கள்.
ஒரு விஏஓ கொலை, 4-5 இடத்துல மணல் கடத்தல் தொடர்பான எஃப்ஐஆர், அதுலேருந்து உள்ளே வர்றாங்க, சரியா? இப்போ இதில் ஒரு எஃப்ஐஆர் இருக்கணுமா இல்லையா?
அதை தான் கேட்டேன் நான். அவங்கள்ட்டே நான் கேட்டேன் நான்.
ஒரு எஃப்ஐஆர், அதுக்கு பதில் சொல்லிச்சாந்தம்மா.
இல்லை சொல்ல. அவங்க தான் இதையே சொல்கிறாங்களே, என்ன வெளியே போய் சொல்கிறேன்.
இதுதான் ஏழை விவசாயி, ஏழை விவசாயி. ஏய் இருக்கட்டும், ஏழை விவசாயி தான், பணக்கார விவசாயி என்ன சொல்கிறேன்? விஷயத்துக்கு எந்த கேஸுக்கு சம்மன் கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல அந்தம்மா. அன்னைக்கும் நீங்கள் ஃபோனை கொடுத்தப்போ நான் கேட்குறேன், madam what is the predicate அஃபென்ஸ்னு கேட்டால், சார் ஏழை விவசாயி, ஏழை விவசாயம்லாம் எனக்கு தெரியும், ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்னன்னு சொல்லுனா நீங்கள் என்ன மிஸ்கைட் பண்ணுறீங்க.
வேணா அதில் போட்டிருக்கேன் பார்த்துங்க, FACEBOOKல போட்டிருக்கேன் பார்த்துங்க.
அது தெளிவாகவே இல்லை பார்த்தீங்களா?
அப்படியே.
இல்லை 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 இருங்க, ஏன் தெளிவாக இல்லை சொல்லுங்கள்?
ஆமாம், அதில் விஷயம் வந்து இவங்களுக்கு சாதகமாக இல்லை.
6 மாதம் ஓல்டுன்றது அதில் தெரிஞ்சிடும்.
ஓ,
FACEBOOKல இன்றைக்கே நீங்கள் ED இப்படி மிரட்டுகிறதுன்னு நீங்கள் அந்த சம்மனை போடுறீங்க, கீழே என்ன கேட்பான்?
இப்போ ஏன் போடுறீங்க?
நம்ம ஜூன் மாதத்தில் சம்மன் கொடுத்துக்கிறான், நீ என்ன டிசம்பரில் வந்து போட்டுக்கிற, என்ன கணக்குதுன்னு கேட்பாங்களா? அதற்காக தான் தெளிவில்லாத ED summon, புரியுதுங்களா? இதுக்கு இவங்க சிபிஎம் நிலைவத்துவான்கள் இருக்காங்கல்ல, அதில் நம்ம தம்பி சபீரும் போய் மாட்டிக்கிட்டான்.
அவர் அடிக்கடி மாட்டிக்கிறாரு.
ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேள்வி தானே, what is the predicate offence? இப்போ இது ஒரு எஃப்ஐஆர்னு வச்சுக்கோங்களேன், அந்த 2 விவசாயிகளும் கூட இருக்கிற ஒருத்தரை அடிச்சுட்டு தகராறு பண்ணாங்கன்ட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தா நம்ம அதில் கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம்,
அப்போ கூட அதில் எப்படி இடி வர முடியும்?
அது பண பரிமாற்றம்
அது மாதிரி சாதாரண வழக்காக இருந்தால் நம்ம கேட்க வேண்டியது ஒன்றும் இல்லை. ஆனால் இடின்னு சொன்ன உடனே first question, what is the predicate offence? அவன் ஏழை விவசாயி, பணக்கார விவசாயி, உயர்ந்த ஜாதி விவசாயி, ஏழை ஜாதி விவசாயி, இதெல்லாம் நமக்கு இஷ்யூ இல்லை. What is the predicate offence? இப்போ உங்களுக்கு புரியுதா சீக்வன்ஸு? அப்போது இப்போ கே பாலகிருஷ்ணன் அறிக்கை, திரும்ப அறிக்கையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இல்லை கேரள மாநிலத்தில் இருப்பவர்களுக்கு அது நார்த்தில் ரியாக்ஷன் ஆரம்பிச்சிருச்சு. அதையும் சொல்கிறேன் நான். நியூஸ் பண்ணுற ஸ்டோரியை பிக்கப் பண்ணிவிட்டு நார்த்தில் ரியாக்ஷன் ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கேரளாவில் இருக்கவர் ஆர் யூபியில் இருக்கிறவர் அங்கேருந்து பார்த்தோன்னா, பாரியா தமிழ்நாட்டில் விவசாயிகளை கூட விடாமல் இடி, ஏழை, சாரி தலித் விவசாயி.
ஏழை விவசாயி, தலித் விவசாயி
அந்த சம்பவம் விசாரணை நடந்தப்போ என்ன நடந்துச்சுன்றதை நான் சொல்கிறேன், அதை சொல்கிறேன். 6 மாதம் முன்னாடி தானே சம்மனே இந்த அம்மா போயிருக்குது.
எப்போ போனாங்க?
6 மாதம் முன்னாடி.
அப்போது
இப்போ இல்லை, நான் இப்போ நினச்சிட்டு இருக்கேன் 6 மாதம் முன்னாடி.
சம்மன் 6 மாதம், இப்போ நீங்கள் ஜூன் மாதம் கொடுத்த சம்மனுக்கு டிசம்பரில் போவீங்களா?
ஓ, அதுவும் அப்போவே நடந்தது.
அப்புறம் சம்மன் கொடுக்கும்போது தானேங்க போக முடியும்.
சரி சரி, வாங்க. ம்.
போகிறாங்க. போன உடனே I am advocate, கூட வரணும். கூடலாம் அனுப்ப முடியாதுமா, இங்கே வெளியில் வெயிட் பண்ணுங்க, விசாரிச்சுட்டு அனுப்பிச்சிடுறேன் அப்படின்றாங்க. நான் யார் தெரியுமா அப்படின்னா அவன் என்ன கேட்டிருக்கணும், நீ யாருன்றது உனக்கே தெரியல, எனக்கு எப்படி தெரியும் அப்படி தான் கேட்டிருக்கணும். ஆனால் கேட்கல. நான் யார் தெரியுமா, நான் நினச்சேன் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் அதை அம்மா சொன்னேன், அவனும் அதிகாரி, போய் சிஎம்கிட்ட வேணா போய் சொல்லி போ அப்படின்ட்டு இருக்கான். இதைத்தான் சிஎம் அவமானப்படுத்தினா வெளில வந்து உருட்டு. நீங்களும் நான் இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவோம், கரெக்டா? வக்கீலு விசாரணை நடக்கும்போது அருகில் அமர்வதற்கு உரிமை இல்லைன்னு உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளில் சொல்லியிருக்கு. அனுமதிக்கணும்னு அவசியமே கிடையாது.
அப்போ அந்த இடி அதிகாரி நடந்தது கரெக்டா?
ஆமா,
சரி, அப்போ இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இவங்களுக்கு வந்து இவங்க நில பற்றி தெரியாது, எழுத்தறிவு இல்லை.
நல்லா கேட்டீங்க, நல்லா கேட்டீங்க.
ம் ம்.
அவர் வட இந்திய அதிகாரி, இவங்க படிக்காத கிராமத்தினர்.
ஆமாம்,
தமிழ் அதிகாரியை கூட வச்சுக்கிட்டு தாங்க விசாரிப்பாங்க.
அதுவும் அவங்க அதிகாரி தானே, இடி அதிகாரி.
அவங்க அதிகாரி தான் பண்ண முடியும்.
ம்.
அதுதான் விசாரணை. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது சொந்தக்காரங்க 10 பேர் கூட்டு போவீங்களா உள்ள?
இல்லை, இவங்களுக்கு அதை பற்றி எழுத்தறிவு இல்லைன்னா கூட ஒருத்தரை வச்சுக்கலான்றது விதி இருக்குன்றாங்க.
இது வேர் is the ப்ரொவிஷன்?
விதி இருக்குன்றாங்க அந்த.
இல்லை, வேர் is the provision?
ம்.
அதை தாண்டி ஒரு வேளை அவங்க குற்றம் ஏதாவது இந்த மாதிரி செஞ்சுருந்தா அவங்க தான் பதில், அவங்க தான் பதில்.
இன்னொன்று, அந்த விவசாயிகள் என்ன குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க?
இல்லை,
இப்போது அந்த விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க 2 பேருக்கு. இப்போ இதில் ஏதாவது ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கும். எனக்கு என்ன ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னு கேட்டிருக்கேன், வந்துடும், இது வரைக்கும் தெரியல. அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸில் அந்த குற்றத்தை செய்த நபர் பல பெயர்களில் நிலத்தில் முதலீடு செய்துள்ளார்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. ஓகேவா? பல பெயர்களில் முதலீடு செய்துள்ளார்னு வருது. அப்போது அந்த எந்தெந்த பெயர்களில் முதலீடு செய்தார்களோ அவர்களை அழைத்து, இந்த லேண்டு நீங்கள் எப்படி வாங்கினீங்க?
இதுவே நான் அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, 60 வருஷமாக இவங்க புழங்குற நிலம், அதனால் அந்த இதுக்கான வாய்ப்பு இல்லை,
இந்த பொம்பளை சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாதுங்க. இந்த பொம்பளை வாயை திறந்தா பொய்யுங்க. அது அந்த விவசாயி தான் சொல்லணும். இந்த பொம்பளைகிட்ட கேட்க முடியுமா? சொல்லுங்கள். இடி ஆஃபீஸர், நீ தான்ப்பா இடி ஆஃபீஸரு. அந்த விவசாயிகிட்ட லேண்டு டாக்குமெண்ட்டு, ஆதார் கார்டெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த லேண்டை எப்போ வாங்கினீங்கன்னா அவங்க சொல்லிட்டு 60 வருஷமாக நாங்கள் இதை வச்சிருக்கோம்னா முடிஞ்சு போச்சு. போன மாதம் வாங்கியிருந்தா
குற்றம், அதுக்கான சோர்ஸ் சொல்லணும்.
ஏழை விவசாயி நீங்கள் இப்போ.
ம்.
இது ஒன்று இருக்குல்ல, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே ED கூப்பிடுறாங்க. என்ன தப்பு நடந்துச்சு? அவர்கள் சாதி பெயரை சொல்லி அந்த முகவரியில் எழுதியது தவறு. நான் இப்பவும் பதிவு செய்கிறேன்.
இது என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். இது
இந்து பள்ளர்ன்றது ஜாதி பேருன்னு அந்த நார்த் இந்தியனுக்கு எப்படிங்க தெரியும்?
தமிழில் எழுதுன மாதிரி இருக்குல்ல, இங்கிலீஷில் தான் எழுதிருக்கு.
இங்கிலீஷில் தான் எப்படி தெரியும்?
ஆ.
ஜாதி பேருன்னு எப்படி தெரியும்?
ஓ, அது தெரு பேருன்னு நினச்சிட்டு அவங்க.
மீனான்னு ஒரு ஜாதி பேர் இருக்கு தெரியுமா?
ஆமாம், இதோ இவரெல்லாம் ஐஏஎஸ்ங்களே இருக்காங்களே.
ஆ, மீனா ரொம்ப நாள் தெரியாது.
ஆமாம், நான் என்னடா அப்போ லேடி ஐஏஎஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கிறேன்.
மீனா ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு ஜாதி பெயர்.
ஆமாம்
நமக்கு இங்கே இருக்கவங்களுக்கு தெரியுமா? மீனான்னா எஜமான் ஹீரோயின் தான் தெரியும்.
ஆமாம்
ஆ, ஏ எஜமான் ஹீரோயின் தான்ப்பா.
ஆமாம் ஆமாம், எஜமான் பட ஹீரோயின்.
ஆ ஆ ஏன் அன்புள்ள ரஜினிகாந்த் சொல்லுமா?
ம்
அது குழந்தைப்பா அதில்.
ம்
சார் எனக்கு ஒரு பாட்டு தான் ஞாபகம் வரும். நீங்க சொன்னோம்.
ஆ ரைட், போதும் போதும், பாட்டெல்லாம் நிப்பாட்டிக்க, இது அரசியல் ப்ரோக்ராம் என்ன. ஸோ தெரியாது, இது ஒரு சாய்ஸு, பட் ஸ்டில் தப்பு. நீ தமிழ்நாட்டில் போய் வேலை செய்கிற, வேலை செய்யும்போது இது என்னங்க முகவரி கரெக்டான்ட்டு நீ தெரிஞ்சுக்கிட்டு போ, அதுக்கு விமர்சனம் பண்ணலாம். That is different. ஏழை விவசாயி ஏழை விவசாயின்னு கூப்பிடவே கூடாதுன்னா இதோட நீட்சி தான் நம்ம ஆடியோ பப்ளிஷ் ஆகும்.
ம்.
இல்லை உங்கள் ஆடியோ பப்ளிஷ் பண்ண அவசியம் அவங்களுக்கு என்ன இருக்குது?
இதோட நோக்கம்தான் EDக்கு சாதகமாக செயல்படுகிறான்.
சரி, இதுக்கு அவங்க மேலே வழக்கு போட முடியுமா?
யார் மேலே?
அந்த அம்மா மேலே வழக்கு, அந்த வழக்கறிஞர் மேலே.
ஸ்டேட் போலீஸ் போடணும். நல்லா ஸ்டேட் போலீஸ் தான் இதை பண்ணுறது, எப்படி போடுவாங்க? ரைட்டு, அந்த அம்மா வக்கீல் தானே சொல்லுச்சு.
ஆமாம்,
ரைட். இப்போ இந்த சம்மன் சட்டவிரோதம் ஒன்றாச்சா? இந்த மாதிரி ஜாதி பெயரை சொல்லி ED அவமானப்படுத்தியிருக்கு. ரெண்டாச்சா? விவசாயிகளை சம்ம இல்லை, இவங்க சொல்கிற குற்றச்சாட்டே வச்சுக்கலாம். பிஜேபி பிரமுகரின் தூண்டுதலின் பேரில் நிலத்தை அபகரிக்க விவசாயிகளுக்கு சம்மன். ரைட், நீ வக்கீல் தானே, வச்சுக்குதா இல்லையான்னு தெரில. ஃபஸ்ட்டு கோர்ட்டுக்கு போகணுமா மீடியாவுக்கு போகணுமா?
கோர்ட்டு.
அது வேறு என்கிட்ட சொன்னாங்க.
வக்கீல் தானே?
ப்ரெஸ் கிளப்பில் போய் நான் கொடுக்க போனேன், EDக்கு எதிராலாம் பேச நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு அனுப்பிச்சிட்டாங்க.
ம் ஆ ப்ரெஸ் கிளப்புக்கு போய் கொடுக்க போய் யார்? நம்ம நண்பர் தான் இருக்கார், பாரதி தமிழன் தான் இருக்கார்.
ஆமாம்.
அது எப்படி வந்து EDக்கு எதிராக பேசுறதுக்கு அனுமதிக்க மாட்டேன்னு அவர் சொல்லுவார்? இதில் என்ன மேட்டர்னா, இதே மாதிரி போய் அவர்கிட்டையும் ஏழை விவசாயி ஏழை விவசாயி EDயை திட்டணும் அப்படின்னா அவரு கூப்பிட்டு கேட்டிருப்பாரு.
ம்.
இதே மாதிரி பேசியிருக்கேன் அவர்கிட்ட. கரெக்டா? இல்லைங்க, எப்போங்க சம்மன் கொடுத்துச்சு, அது என்ன மேட்டர், அதெல்லாம் உனக்கு தேவையில்ல, ஏழை விவசாயி அப்படின்னோடனே நீ இப்போ இந்த ஏழை விவசாயி வீட்டில் இப்போ ப்ரெஸ் மீட் வச்சுக்கன்ட்டாங்க. இவ்வளோ தானே. பாரதி தமிழன், savukku shankar இரண்டு பேரும் சேர்ந்து அமலாக்கத்துறைக்கு உதவி செய்கிற மாதிரி தானே குற்றச்சாட்டு.
அதில் வேறு நீங்கள் அந்த அவருக்கு எப்போ பொன்னாடை போத்திருக்கீங்க, அந்த ஃபோட்டோவையும் எடுத்து போட்டு பார் பார்.
ஆ ஆ கூட்டாளிகள், ரைட்டு. நம்ம அமலாக்கத்துறையோட ஊழலை அம்பலப்படுத்தலைன்னா மணல் மேட்டரில் இந்த அளவுக்கு விசாரணை நடக்குமா?
எங்கே போனீங்க நீங்கள்லாம் அப்போ?
அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு நாம் அவங்க செய்கிற ஊழலை அம்பலப்படுத்துகிறோன்ட்டு கோவத்தினால தானே இப்போ நம்ம மேலே ரெய்டு விடணுன்ட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் எங்கே சாதகம் வந்துச்சு? சாதகம்
நம்ம எதுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகளை? சரி, அமலாக்கத்துறை அதிகாரிகள் மணல் கடத்தல்காரர்களுக்கு சாதகமாக செயல்பட்ட போது இவர்கள் எங்கே போனார்கள்?
அந்த இது ஆவணங்கள் தேடி இருந்திருப்பாங்க.
இப்போது இவ்வளோ தூரம் விஷயத்தை விளக்கிட்டேன்ல, இப்போது நான் சொன்ன அந்த குப்பை தொட்டி உதாரணத்துக்கு வரணும். இப்போது போய் ஒரு பிரியாணி பாக்கெட்டை போடுறீங்க, பழைய பிரியாணி இருக்கும், குப்பை தொட்டில் தானே போடுவாங்க.
அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
ப்ளீஸ்.
இந்த அங்கீத் திவாரி அரெஸ்ட் ஆனப்போ அங்கீத் திவாரி கைது இது அப்படியே உருட்டுனாங்க எல்லாரும். ஞாபகம் இருக்கா? அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் வாங்கினார் மாட்டினவருக்கு அதுக்கு இருக்கு மேலே ஏதாவதுன்னு. நம்ம மட்டும்தான் என்ன நடந்துச்சு, டாக்டருடைய 20 லட்சம் என்ன, முன்னாடி கொடுத்த எல்லாமே கேட்டோம்.
We raised questions. கரெக்டாக சொன்னீங்க முத்தலீஃப்.
ஆமாம்,
அமலாக்கத்துறை அதிகாரி கைது கைதுன்னு தான் வந்துச்சு. டாக்டருக்கு ஏது 40 லட்சம்
40 லட்சம் முதல்ல கொடுத்த 20
இப்போ ஏற்கனவே 20 லட்சம் எப்படி கொடுத்தாரு?
கொடுத்த?
லட்சம்
எப்படி
புதிய திருத்தப்பட்ட லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின்படி லஞ்சம் கொடுப்பதும் குற்றம் தானே, அதன் மீது ஏன் வழக்கு போடவில்லை?
குற்றமா?
டாக்டர் சத்தம் போடாமல் ஏன் வந்து மொதல் 20 லட்சத்தை கொடுத்தவர் ரெண்டாவது 20 லட்சத்தை ஏன் வந்து சத்தம் போடாமல் போய் லஞ்ச ஒழிப்புத்துறைகிட்ட ஏன் போகிறாரு? படித்த டாக்டர் அரசு மருத்துவருக்கு அமலாக்கத்துறை அதிகாரியை கைது செய்யும் அதிகாரம் சிபிஐக்கு தான் இருக்கிறது என்பது கூட தெரியாதா? அப்புறம் மொதல் பேஜில் எஃப்ஐஆரில் வந்து இப்போ என்னால் பணத்தை வைத்துக்கொள்ள முடியாது, அவ்வளோ பெரிய தொகையை உங்களுக்கு ஹவாலா ஆப்ரேட்டர் தெரியுமா அப்படின்னு கேட்குறாருன்னொடனே அடுத்த பேஜில் என் மகனின் எஃப்டியை முறிச்சு கொடுக்கணும்னு சொல்கிறான். இது என்ன கணக்குன்னு அந்த எஃப்ஐஆரில் இருந்த டிஸ்கிரிபன்சிஸ் கான்ட்ரடிக்ஷன்ஸை நம்ம தான் ஹைலைட் பண்ணோம். இவங்கள மாதிரி இதுக்கு தான் இப்போ திருப்பி சொல்லிட்டீங்கல்ல.
பகுத்தறிவு, அவங்க சொல்கிற பகுத்தறிவு.
இப்போ இந்த கூப்புத்தொட்டிக்கு பக்கத்தில் போயிட்டு ஒரு இந்த பக்கத்து வீட்லேருந்து பிரியாணி பாக்கெட்டு, பழைய பிரியாணி பாக்கெட்டை போட்டால் அதை வேகமாக அதை சென்று அதில் இருக்க லெக் பீஸை பிடிக்கணும்னு போட்டிடுற 5-6 நாய்களுக்கு நம்ம போய் இப்படிலாம் சண்டைலாம் போடக்கூடாது அப்படின்றலாம் தெரியுமா? அந்த நாய்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சிறந்த எலும்பு துண்டை மற்ற நாய்களையெல்லாம் ஒதுக்கிவிட்டு கவ்வ வேண்டும். இவர்களுக்கு அதே போல் அந்த 200 ரூபாயை கவ்வ வேண்டும் என்பதா இப்படியெல்லாம் பேசுவார்கள். அதனால் நீங்கள் இதெல்லாம் ஒன்றும் பெருசாக மனசில் வச்சுக்காதீங்க. போய் ஒரு சம்மன் இருக்குது, விவசாயி கூப்பிட்டாங்கன்னு சொன்னோன்னே நம்ம வந்து விவசாயி கூப்பிடுறது கரெக்டுன்னா நம்ம எடுத்த உடனே சொல்லலை. என்ன கேஸ்ன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
ம்.
What is the predicate offence? என்ன
சம்மன்ல என்ன இருக்கு?
அவங்க அட்வொகேட்டுக்கே அது தெரியலையா? அதான் கொடுமை,
ஆ,
ஏன் அது உப்புமா வைக்கல இருக்கும், அது படிச்சிருக்காது அது.
அது தெரியல.
அதான் கொடுமை.
இல்லை, அவங்க நோக்கம் வேற. அவங்க நோக்கம் வந்து சிஎம்க்கு எதிராக ED இந்த மாதிரி பண்ணிச்சு அப்படி கொண்டு போகிறது. நீங்கள் அந்த இடத்துல போய் நுணுக்கமாக கேட்டோன்னா அவங்களுக்கு கோவம் வந்துச்சு.
அதாவது நீ வேணா போய் சிஎம்ஏ வர சொல்லு, அதை மட்டும்தான்.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி நீ என்ன பேசுன?
ம்.
அங்கே போயிட்டு நான் யார் தெரியுமா அப்படின்னு கேட்டிருப்ப. யார் ஒரு ஏட்டையாக தான் சொல்லுவார். ஏட்டையா சும்மா கூட சொல்ல மாட்டார், காது மேலே ஒன்று போடுவார். அங்கே போய் தகராறு பண்ணிட்டு வெளியில் வந்து லோக்கல் போலீஸும் கூப்பிட்ருக்காங்க, நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்.
ஆமாம், நுங்கம்பாக்கம் போலீஸ் வந்து
அதுலேயே வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நீங்கள் உட்காருங்கம்மான்னு தான் சொல்லுவாங்க முதல்ல.
ஆமாம், அவங்களும் அவங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னு.
உட்கார். இப்போ இது என்னன்னா, அமலாக்கத்துறை அதிகாரிகள் சிஎம்ஏ அவமானப்படுத்தி விட்டார்கள். இந்த நரேட்டிவ் தெரியுதா? இதோட நீட்சி தான் இந்த ஆடியோ உரையாடல் வெளியிட்டது.
நான் சில இதை இன்டர்வியூ எடுக்கும்போது சில பேர் பேசுவாங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க ஒரு நோக்கத்தோடு தானே பேசுவாங்க. நம்ம அதில் கொஞ்சம் உள்கேள்வி கேட்டால் அவங்களுக்கு கோவம் வந்துடும். பஸ்ட்டாக வாங்க, இல்லாட்டி இன்டர்வியூ வேணான்ட்டு போவாங்க, வரமாட்டாங்க.
திரும்ப வரமாட்டாங்க.
சேம் இதே பேட்டர்ன் தான் இங்கே நடந்தது. ரைட்டு, நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் கோவமாக பேசுனீங்க, கேட்டாங்க பதில் ரைட் ஓகே. இதில் அருண்மொழிவர்மன் எங்கே வந்தார்?
அருள்மொழிமா அதெல்லாம் விடுங்க, நீ எதுக்கு ரெக்கார்ட் பண்ணுற முதல்ல?
எதுக்கு ரெக்கார்ட் பண்ணுறீங்க?
என்ன பழக்கம் அது? ஆடியோ எப்படி போச்சு?
ம் ம். ஆடியோ ஏன் வெளியே போகுது?
ஏன் ரெக்கார்ட் பண்ணுறீங்க?
அது ஏன் அவங்கள்ட்ட போகுது?
அப்போது இப்போ தெரியுதா?
ம். யார் யார் கூட லிங்க்குன்னு?
அப்போ இந்த பொம்பளை யாருக்காக வேலை செய்யுதுன்னு தெரியுதா?
யார் சொல்லி கால் பண்ணிருப்பாங்க.
யார் சொல்லி கால் பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
தெரியுதா? அப்போ அந்த ஆடியோவை கொடு, இவங்கிட்ட கொண்டு போய் கொடுன்றதை இங்கே இந்த உளவுத்துறையில் இருக்க சில்லற பயலுங்க பண்ண வேலை அது, வேற ஒன்றுமே கிடையாது.
ஒன்றும் அவங்க நோக்கம் ஒன்றும் நடக்கலை.
நடக்காதுங்க. நம்ம உண்மையின் பக்கம் நிற்கிறோம். இவங்கள மாதிரி பொறுக்கி தின்னுட்டு இல்லை, புரிஞ்சுங்க அதை.
கீழே வந்து 60-70% திட்ட தான் செய்கிறாங்க. என்னடா அவனு ஜேர்னலிஸ்ட்னா கேட்க தான் செய்வாங்க.
இல்லை, இந்த விஷயம் நடக்கும்போது சார், நான் இருந்த முத்துலட்சுமி சார் இருந்தார், அருள்மொழி அவர்கள் இருந்தார், எல்லாமே இருந்தோம்.
அருமணியம் தானே.
எல்லாம் இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. இப்போ பேசியிருந்தேன்னா, இப்போ நான் இருக்கேன் உங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு.
நான் இப்போ தனியாக பேசியிருந்தேன்னா ஆ
நான் தான் சார் பக்கத்தில் இருந்தேன், நான் பார்த்தேன் அந்த லேடி வந்து தப்பாக பேசிச்சு, அது எதுவுமே தெரில, நான் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவேன். யாருமே இல்லைன்னா யார் டிஃபெண்ட் பண்ணுவாங்க?
இதில் நான் பேசின ஆடியோ போடவே இல்லை.
ஆ இது என்ன முறையற்ற செயலுங்க இது?
ஏன்னா நான் என்ன
நீங்கள் இந்த ஒரு நிமிஷம் இருங்கன்னு கொடுக்குறாரு ஃபோனை.
அது மட்டும் தான் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி நான் என்னென்ன பேசினேன்,
நீங்கள் என்ன பேசுனீங்க? சரி விடுங்க, அதான் இதை பாருங்கள். அதனால் இதோட இதை கடைசியாக வச்சுக்குவோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு நல்ல மக்களுக்கு நல்ல செய்திகளை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இருக்கிறோம்.
அதை தாண்டி நுணுக்கமான உள் விவகாரங்கள் அதுதான் மேட்ரு.
ஆமாம் ஆமாம், விவரங்கள்லாம் சொல்கிறதுக்கு இருக்கணும். இப்போ நம்ம போய் அந்த குப்பை தொட்டியில் நாய் எப்படி பிரியாணி பாக்கெட்டுக்கு சண்டை போடுதுன்றது நம்ம நிகழ்ச்சியாக பண்ணிட்டு தானே பார்க்குற நேயர்கள் என்ன நினைப்பாங்க. அதனால் இதுக்கெல்லாம் நேரத்தை ஒதுக்க வேணாம். ஏன்னா இது ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் இதோட இதை பேசி முடிச்சு விட்ருவோம். அந்த பொம்பளை சரியான டுபாகூர், உளவுத்துறை அதை பயன்படுத்துது. இது மாதிரி உளவுத்துறை பயன்படுத்துறது பூரா இந்த மாதிரி டுபாகூருங்களா தூக்கி பயன்படுத்துகிறாங்க பாருங்க.
இல்லை, இதற்கான வழக்கு வழக்கு பதிவு செய்யணும், அவங்க மேலே புகார் அளிக்கணுன்றது தான் என்னுடைய இது. ஏன்னா ப்ரைவசி ஒருத்தருடைய அவங்களுக்கே தெரியும், வழக்கறிஞர் மட்டும் அவங்களுக்கே தெரியும்.
நீங்கள் சொல்கிறது ரைட்டு. இது
அவங்க பேசுனது நம்ம அந்த மாதிரி போட்டிருந்தா என்ன குதி குதிப்பாங்க. ம்.
எல்லாம் விடுங்க. இல்லை இவங்க எல்லாம் நேரத்தை வீணடிச்சுக்கோ. நீ வாங்க.